dhanusurasi அன்பர்களே, வரக்கூடிய 19ஆம் தேதி மே மாதம் இந்த rahu kethu peyarchi வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2025வது வருடத்துல இந்த பெயர்ச்சி ஆகி மீண்டும் ஒரு வருடம் 6 மாதங்கள், அதாவது 2026 டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வரைக்குமே இந்த நிலை அப்படியே நீடிக்கும். அப்போ இந்த rahu kethu peyarchi உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. rahu kethu மற்ற கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெயர்ச்சி ஆகுதுன்னா அந்த இடத்தையே நாம கெஸ் பண்ணி சொல்லுவோம். ஏன்னா அந்த ஒரு இடம் தான் அது. இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து gurupeyarchi ஆயிடுச்சு. ஓகே, 6ஆம் வீட்டில இருந்து குரு 7ஆம் வீட்டிற்கு வந்துட்டார். அப்ப 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பார்வை டைரக்டா உங்களுக்கு கிடைக்குது. இதனால பெரிய லெவல்ல சக்சஸ். 7இல் குரு இருந்தால் மிகச்சிறந்த அமைவுகளையும் உயர்தர வளர்ச்சியும் அடையக்கூடிய நிலையும் சுபகாரியம் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். அப்போ அந்த 7ஆம் வீட்டினுடைய பவர் பலன் இந்த லெவலுக்கு உருவாகும். அப்போ இந்த rahu kethu அப்படின்னா ரெண்டு கிரகங்களுடைய அமைவுகள் இந்த இடத்துல உருவாகும். ரெண்டு இடத்தை இது குறிக்குது. அப்போ rahu இருக்கிற இடத்துக்கு ஸ்ட்ரைட்டா 180 டிகிரியில kethu பகவான் நிற்பார். அப்போ rahu இப்போ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய மீனத்தில் இருந்து 3ஆம் வீட்டிற்கு வரார். அப்போ kethu 10ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு சுபஸ்தானத்திற்கு போறார். எப்பவுமே சுபஸ்தானத்துல சுபகிரகங்கள் இருக்கிறது நல்லது. பட் பாவகிரகங்கள் இருக்கிறது சிறப்பில்லை. பாவகிரகங்கள் இருந்தால் அந்த இடத்தை லாக் பண்ண பார்க்கும், அதை சார்ந்த விஷயங்களை பிளாக் பண்ண பார்க்கும். அந்த மாதிரி தான் இந்த 3ஆம் இடம்ன்றது மறைவு சம்பந்தப்பட்ட இடமா இருந்தாலும் அது வெற்றிக்குரிய இடம், சகாயம் சப்போர்ட்டுகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல பொறுத்தவரையிலும் சனியோ ராகுவோ சூரியனோ நின்னால் அந்த ஜாதகம் பவர்ஃபுல்லான ஜாதகம் நான் சொல்லிடுவேன். அவங்க திறமசாலிகள் நான் சொல்லுவேன். அவங்க எந்த இடத்துல வெட்டாலும் அந்த இடத்துல அவங்க சாதிச்சு காட்டிடுவாங்க. பட் அவங்க தான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவங்களா இருப்பாங்க. அவ்வளோ அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைச்சி அங்கிருந்து ஒரு ஜம்ப், அந்த ஜம்ப் வேற லெவல் இருக்கும். எல்லாருமே பார்த்து ஸ்டன் ஆயிடுவாங்க. அந்த லெவலுக்கு இது எப்படி உங்களால மட்டும் முடிஞ்சதுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இப்ப rahu உங்களுக்கு வரார். அப்பேற்பட்ட இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகுவால கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எவ்வளோ அதிக லெவல் இருக்கோ அதுல கிட்டத்தட்ட 60% நெகட்டிவ் இந்த பக்கம் இருக்கக்கூடிய கேதுவால கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. அப்போ அந்த kethu அந்த இடத்துல கொடுப்பார். பட் அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணலாம், எப்படி ஹேண்டில் பண்ணலான்றதை நான் சொல்றேன். முதல்ல கொடுக்கிற ராகுவை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இந்த ராகுவுக்கு உகந்த இடம் இதுதான். இந்த இடத்துல rahu நின்னால் நினைச்சதை முடிப்பீங்க. இத்தனை வருஷமா என்னால இதை முடிக்க முடியலன்னு நினைக்கிற எப்பேற்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் இப்ப அது முடிக்கிற நேரமா இருக்கும் உங்களுக்கு. அதனால நடந்த மன உளைச்சல், தோல்விகள், தடைகள், நம்பிக்கை துரோகங்கள், சில நெருக்கடிகள், உண்மையை சொல்லணும்னா சில அவமானங்கள், இது எல்லாத்தையும் கண்டு வந்த நீங்க அதை எதையாவது நினைச்சு இதுவும் இப்படிதான் இருந்துருமோ அப்படின்ட்டு இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இருக்கிறதுலே dhanusurasi அன்பர்கள் கடந்த 10 வருஷமா அதிக அளவுல பாதிப்புகள் சந்திச்சவங்க இவங்க தான்.
நடந்தது அதிகமா உங்களை சொல்லி நான் கஷ்டப்படுத்த விரும்பல. இருந்தாலும் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. ஒரு விதத்துல பாதிக்கப்படுறது வேற, ஒவ்வொரு விதத்திலையும் பாதிப்புகளை சந்திச்சு தன்னை வேண்டியவங்களே தான் இழந்தா, தன்னை சார்ந்தவங்களே இழந்து, தனக்கு பிடிச்சவங்களை பிரிஞ்சு, அது மட்டுமல்ல தன் வாழ்க்கையில ஓப்பனா சொல்லணும்னா இவங்கள மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இவங்கள மாதிரி இப்போ இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை கடந்து வந்தாச்சு. பட் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவல்ல சாதிச்சிடலான்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க dhanusurasi என்பவர்கள், குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க. அப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த rahu கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் இவ்வளவுதான் கொடுப்பார்னு நினைக்க வேண்டாங்க. அவர் பெரிய லெவல்ல கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான இடத்துல, அதுவும் மூன்றாம் வீட்டுல நிக்கிறாரு. அப்போ ஒரு புறம் உங்க முயற்சி சக்சஸ்ஃபுல் அடையுது, உங்களுக்கு சப்போர்ட், நிறைய சப்போர்ட்டுகள். அது எப்படின்னா சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர், அதுலயும் குறிப்பா உங்களுடைய பின் சகோதரரால 100% உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க, அது உங்க பெரியப்பா சித்தப்பா பசங்களா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய உடன் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏதோ உங்களுடைய தாய் வழி வர்க்க ரீதியில இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்களால ஒரு பெரிய லெவல்ல நல்லது நடக்க போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, மூன்றாம் இடம்ன்றது தைரியத்தை குறிக்கும். அப்போ இத்தனை நாளா நீங்க இறங்க யோசிச்ச சில விஷயங்கள் இப்போ யோசிக்காம இறங்கி செயல்படுத்தி முடிச்சிடுவீங்க. அப்போ இதுவே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல். அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த rahu பகவான், அந்த rahu பகவான் பெரிய லெவல்ல கொடுக்கிற இடத்துல இருக்கார். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த rahu பகவானுக்கு எதிர்மறைவா நேர்ல இருக்கக்கூடிய kethu ஒன்பதாம் வீட்டுல இருக்கார். ஒன்பதாம் வீடுன்றது என்னன்னா பாக்கியத்திற்குரிய இடமும் உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, மரியாதை சார்ந்த இடத்தை குறிக்கும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய kethu பகவான் என்ன பண்ணுவாருன்னா ஏதாவது ஒரு விதத்துல உங்க நேமை டேமேஜ் பண்ண பார்ப்பார். எப்படின்னா எப்பவோ உங்களுடைய வேலையில ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்திருக்கும். அந்த மிஸ்டேக்கை நீங்க கண்டுக்காம விட்டுருந்தீங்கன்னா சடனா இந்த இடத்துல அது ஏதோ ஒரு இடத்துல உங்களை வந்து பாதிக்கும். இதனால சிலருக்கு வேலையை இழக்கக்கூடிய சூழல் கூட உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளவுதான், எழுந்துருவீங்கன்னு சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா உங்களுக்கு ஏழுல இருக்கக்கூடிய குருவால உங்களுக்கு மூன்றாம் வீட்டுல இருக்கக்கூடிய rahu மேலேயும் அந்த பார்வை விழுது. அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்வை உங்க லாபஸ்தானத்திலையும் விழுது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ, எந்த துறையில இருக்கிறீங்களோ, இத்தனை நாளா எந்த துறையில பெரிய லெவல பாதிப்புகளை சந்திச்சு ஒவ்வொரு நாளும் பெருத்த தூக்கம் இல்லை, மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கு, என்ன நடக்குன்னு தெரியல, இந்த பிரச்சனைகளை விட்டு வெளியில வர முடியுமா நினைச்சு ஏங்குனீங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. அந்த லெவலுக்கு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழுது. அடுத்தது அதே குரு பார்வை உங்கள் ராசியவே பார்க்கிறாரு. அப்போ நீங்க கிளாரிட்டி ஆயிடுவீங்க, பிரகாசம் ஆயிடுவீங்க.
எங்க போய் நீங்க பேசினாலும் அந்த பேச்சுக்கு வேல்யூ கிடைக்கும். ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு உண்டாக்கிடும், உருவாக்கிடும். எல்லாத்த விட பல விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நிலையை உண்டாக்கிடும். அப்ப kethu இந்த இடத்துல இருந்து உங்களுடைய நேம கெடுத்தாலும் அதை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கு. பட் அலட்சியமாகவோ அசால்ட்டாகவோ இருந்தா இதனுடைய விளைவுகள் உங்களுக்கு வந்துடும். பட் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் கவலையே வேண்டாம், போல்டா இறங்கி நீங்க ஒரு சக்சஸ் அடையலாம். அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் இருக்கார். இது ரொம்ப சிந்திக்கக்கூடிய விஷயம். ஏன்னா 4இல் சனி பகவான் இருந்தால் இதைத்தான் அர்த்தாஷ்டம சனின்னு நம்ம சொல்றோம். அப்ப அர்த்தாஷ்டம சனின்றது அஷ்டம சனியில பாதி. அப்போ அஷ்டம சனியில பாதி அந்த இடத்துல இருக்கும் பொழுது அது என்ன செய்யும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உங்களுக்கு மன உளைச்சல் கொடுத்துரும். சில விஷயங்களை இறங்கி செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமான்ட்டு இப்படி ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் இந்த பக்கம்ன்ற மாதிரி எதுலையுமே ஒரு முழுமையா இறங்க விடாத அளவுக்கு சற்று அது தடை பண்ணும். அடுத்தது தாய்க்கு ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கணும் அவங்க ஆரோக்கியத்துல. தாய் வழி உறவு முறைகள் ரீதியிலையும் பிளஸ் அவங்க ரீதியில சொத்துக்கள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் தேவை. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த 4ஆம் இடம் உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியம். கடந்த காலகட்டங்களில் அந்த இடத்துல rahu இருந்து உங்க ஆரோக்கியத்துல பேக் பெயின், கழுத்து வலி, குறிப்பா கழுத்து வலி ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்கும். இது ஷோல்டர் பெயின் வரைக்கும் பாதிச்சிருக்கும். சிலருக்கெல்லாம் ஓப்பனா சொல்லணும்னா அறுவை சிகிச்சை பண்ணணும். உங்களுக்கு நரம்பு ப்ராப்ளம், நரம்பு சார்ந்து சில சிக்கல்கள் இருக்கின்ற அளவுக்கெல்லாமே சொல்லி அது ஆப்ரேஷன் பண்ணாமா வேண்டாமான்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அவசரப்பட்டு ஆப்ரேஷன் பண்றதுன்றதை சற்று தவிர்க்கிறது நல்லது. கம்பல்சரி ஆட்டோமேட்டிக்காவே கிளியர் ஆகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் பக்கபலமா இருக்கும். அவசரப்பட வேண்டாம். அதே நேரத்துல கண்டிப்பா சொல்ற dhanusurasi என்பவர்களுக்கு தொழில் ரீதியில உயர்தர வளர்ச்சி இருக்கின்றது, எந்த மாற்றமும் இல்லை. ஒரு புறம் rahu, ஒரு புறம் குருவால உயர்தர வளர்ச்சியை சந்திக்கிறீங்க. தொழில் ரீதியில் எப்போ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையில ப்ரமோஷன் கிடைச்சிடும், கண்டிப்பா கிடைச்சிடும். மூவ் பண்ணுங்க. இந்த 1.5 வருஷத்துல கிடைக்கும். அதுவும் நீங்க வந்து அரசு உத்தியோகத்துல டெம்பரவரியா இருந்தா பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும், அதற்குரிய பரீட்சைகள் எழுதக்கூடியவங்களை குரூப் எக்ஸாம் இதை சார்ந்த விஷயங்கள் எழுதி நான் முயற்சி பண்றேன்னு நினைக்கிறவங்களுக்கு மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குரு பார்வை டைரக்டா உங்க மேல விழுது. இதுல அடுத்த காலகட்டங்கள் சிவராஜ யோக அமைப்பும் கூடி வரப்போகுது. அதை நான் அடுத்த காணொலி உங்களுக்கு சொல்றேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு சில வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல்லா கொடுக்க போகுது. அதுலயும் திருமண முயற்சிகள் நடக்கும். ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி மணவர் வரைக்கும் போய் திருமணம் நடக்காத அளவுக்கும் ரொம்ப மன உளைச்சல் கண்டிப்பா நடக்குது. மூவ் பண்ணுங்க. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில திருமணம் ஏண்டா ஆச்சுன்ற அளவுக்கு வேதனைகள் பட்டு இன்னைக்கு வாழ்க்கையே எனக்கு கேள்விக்குரிய இருக்கேன்ட்டு அப்படியே பல்ல கடிச்சிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. dhanusurasi என்பவர்கள் பெண்கள் வந்து எப்பவுமே பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. உங்ககிட்ட நேர்மை, உழைப்பு, உண்மை எல்லாம் இருந்தும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு அடுத்தது என்ன, எதை நோக்கி அடி எடுத்து வைக்கிறது தெரியல. இந்த பக்கம் ஒரு புறம் நம்பிக்கை துரோகமும், நாம எதிர்பார்த்தது ஒண்ணு இங்க நடந்தது ஒண்ணு. ஒவ்வொரு முறையும் தொழில் ரீதியில வேலை ரீதியில ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க, மூவ் பண்றீங்க, ஓப்பனிங் நல்லா இருக்கும், போக போக அப்படியே டவுன் ஆகி அதை விட்டு வெளியில வரவும் முடியாம அதை கண்டினியூ பண்ணவும் முடியாம மொத்தத்துல 99% சக்சஸ்ஃபுல் ஆக்கி 1% எல்லாம் டிராப் ஆனா அது எப்படி இருக்குமோ அப்படி ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்ட அதனுடைய வலி வேதனை எப்படி இருக்குமோ அந்த சூழலை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா சொல்றவங்க நல்ல மனசுக்கு ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் உருவாகிட்டு இருக்கு. உங்களுக்கு கிரகங்களுடைய ரீதியில தெய்வத்தினுடைய முழு பார்வையும் உங்க மேல விழக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் உருவாகுது. மூவ் பண்ணுங்க, முயற்சி எடுங்க, சக்சஸ்ஃபுல் அடைவீங்க.